ரஷ்யாவின் கம்சட்கா பகுதியில் எட்டு புள்ளி ஏழு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் இன்று காலை ஏற்பட்டது. இதன் காரணமாக பசிபிக் தீவுகள், ரஷ்யா மற்றும் ஜப்பான் முழுவதும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அமெரிக்க புவியியல் ஆய்வு மையமும் சுனாமியை உறுதி செய்து அலாஸ்காவின் சில பகுதிகளில் சுனாமி எச்சரிக்கையை விடுத்தது. ரஷ்யாவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் சர்வதேச அளவில் கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டுக்கு பிறகு ஏற்பட்ட மிகவும் மோசமான நிலநடுக்கம் என கருதப்படுகிறது. சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து அப்பகுதியில் சுமார் நான்கு மீட்டர் உயரம் வரை சுனாமி அலைகள் ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள் குலுங்கி சேதமடைந்தன. இது தொடர்பான வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. ரஷ்யாவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஜப்பான், ஹவாய் மற்றும் பசிபிக் பெருங்கடலின் பிற பகுதிகளுக்கும் சுனாமி எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளது. ஜப்பானின் வானிலை நிறுவனம் இந்த சுனாமி கடலோர நகரங்களை தாக்கக்கூடும் என எச்சரிக்கை விடுத்திருப்பதால் பெரும் அச்சம் மக்களிடையே நிலவுகிறது.